அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். Vijay எடப்பாடி என்ன பேசினார்கள்? எடப்பாடியிடம் Vijay மன்னிப்பு கோரினாரா? தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா சில தினங்களுக்கு முன்பு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தோடு உரையாடிய போது, அண்ணாமலையை நம்பிக்கூட பத்து பேர் அவரோடு இருந்தார்கள், காரணம் அவர் மீது உள்ள நம்பிக்கை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் வரமாட்டார்கள், எடப்பாடி பழனிசாமியை யாரும் நம்பக்கூடிய நிலையில் இல்லை என்று பேசிய ஒரு ஆடியோ வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏனெனில் எடப்பாடி பழனிச்சாமி ஒரு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர். அப்படிப்பட்டவரை இதுபோன்று மிக குறைவாக மதிப்பிட்டு பேசியதை எவரும் விரும்பவில்லை என்று கூறப்பட்டது. மேலும் இது பற்றி Vijay அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும், Vijay இதனை தனது நண்பர் மூலம் தெரிந்து கொண்டவுடன் ஆதவ் அர்ஜுனாவை கூப்பிட்டு மிக கடுமையாக கடிந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உடனடியாக எடப்பாடியை தொடர்பு கொண்டு அவரிடம் மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனாவும் உடனடியாக செய்தியாளர்களை சந்தித்து தனது தவறுக்கு மன்னிப்பு தெரிவித்திருந்தார். நான் தனிப்பட்ட முறையில் யாரையும் புண்படுத்தும் விதத்தில் பேசவில்லை. மேலும் அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, அரசியலில் அனைவருமே வேண்டப்பட்டவர்கள்தான், இதில் எதிரிகள் என்று யாருமே கிடையாது. எடப்பாடியை மட்டும் இல்லை, அரசியல் உள்ள யாரையும் விமர்சித்து பேசக்கூடிய எண்ணம் எனக்கு இல்லை. அதுபோன்று ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதை நினைத்து நான் வருந்துகிறேன் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் Vijay அவர்களோ தனது அரசியல் நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது எந்த தலைவரையும் தரம் தாழ்ந்து அவர்களை தனிப்பட்ட முறையில் திட்டக்கூடாது, அதுவே மிக முக்கிய உயர்ந்த கொள்கை என Vijay முடிவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் எடப்பாடி பழனிசாமியை ஆதவ் அர்ஜுனா இவ்வாறு பேசினார் என்ற தெரிந்தவுடன் உடனடியாக மன்னிப்பு கோர வைத்ததோடு மட்டும் இல்லாமல் அவரே நேரடியாக எடப்பாடி பழனிசாமியின் உதவியாளருக்கு தொடர்பு கொண்டு எடப்பாடி பழனிசாமியோடு பேசியதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது ஆதவ் அர்ஜுனா இவ்வாறு பேசுவார் என நான் எதிர்பார்க்கவில்லை, அவர் பேசியது தவறுதான், அதற்காக நான் உங்களிடம் மன்னிப்பு கோருகிறேன், இதை பெரிதாக எடுத்துக் கொள்ளாதீர்கள் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ, நீங்கள் ஏன் தம்பி அதற்கு மன்னிப்பு கேட்கின்றீர்கள்? ஆதவ் அர்ஜுனா பேசியதற்கு நீங்கள் என்ன செய்வீர்கள்? இது அரசியலில் ஒன்றும் புதிதல்ல. என்னை பற்றி தொடர்ந்து பல பேர் தூற்றி வருகிறார்கள், அதை பற்றி கவலைப்படுபவன் நான் இல்லை. என்னை பொறுத்தவரையிலும் நான் எனக்கு பின்னால் பேசுவதை பற்றி கவலைப்படுவது இல்லை என குறிப்பிட்டதோடு மட்டும் இல்லாமல் விஜயையும் விசாரித்ததாக கூறப்படுகிறது. Vijay அவர்களின் உடல்நலம் மற்றும் நீங்கள் அரசியலில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறீர்கள், தொடர்ந்து இவ்வாறு செயல்பட்டால் எதிர்காலத்தில் மிகப்பெரிய தலைவராக வளரலாம். மேலும் மக்கள், இளைஞர்கள் போன்றோர்கள் உங்கள் மீது அதிக நம்பிக்கை வைத்துள்ளார்கள். அதனை ஏற்று நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு வரும் காலத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான தலைவராக நீங்கள் வளர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் இது பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். Vijay உங்களோடு பேசினாரா? அப்பொழுது Vijay ஆதவ் அர்ஜுனா பேச்சுக்கு மன்னிப்பு கோரினாரா என்ற கேள்விக்கு எடப்பாடி பழனிச்சாமி Vijay ஒன்றும் என்னோடு பேசவில்லை, அதுபோன்று எதுவும் நடைபெறவில்லை என குறிப்பிட்டிருந்தார். இது பற்றி எடப்பாடி ஆதரவாளர்களோ Vijay எடப்பாடி பழனிசாமியோடு பேசினார் என்று தெரிந்தால் மேலும் அதற்கு அவர்கள் இஷ்டத்திற்கு ஒரு கதையை எழுதுவார்கள், இது அரசியலில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும், எனவேதான் எடப்பாடி பழனிச்சாமி அதனை இல்லை என மறுத்திருந்தார். Vijay எடப்பாடி பழனிசாமியிடம் தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சுக்கு மன்னிப்பு கோரியது உண்மைதான், அதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அதே சமயத்தில் இது பற்றி பொதுவெளியில் தெரிவிக்க வேண்டாம், அவ்வாறு பொதுவெளியில் தெரிவித்தால் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்பதனால்தான் எடப்பாடி பழனிச்சாமி இல்லை என மறுப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. நன்றி.